எட்டு திசை காக்கும் அஷ்டபைரவர் வழிபடும் பலன் என்ன? அசிதாங்க பைரவர் கிழக்கு திசையின் அதிபதி. சிவனின் பரம்பொருள் அறிவை அருள் புரிபவர். ருரு பைரவர் தென்கிழக்கு திசை. இசைக்கலை கல்வி ஆன்மீக ஞானம் தருபவர். சண்ட பைரவர் தெற்கு திசை. எதிரிகளை அழித்து துன்பங்களை விலக்குபவர். குரோத பைரவர் தென்மேற்கு திசை. கோபசக்தியை கட்டுப்படுத்துபவர். உன்மத்த பைரவர் மேற்கு திசை. மனக்குழப்பம், பைத்தியத்தன்மை, தடைகள் ஆகியவற்றை நீக்குபவர். கபால பைரவர் வடமேற்கு திசை. கர்மவினையை துடைத்து சாதகனுக்கு சுத்தமான வாழ்க்கை தருபவர். பீஷண பைரவர் வடக்கு திசை. அச்சமகற்றும் வீரமும் துணிச்சலும் தருபவர். சம்ஹார பைரவர் வடகிழக்கு திசை. பாவநாசம் செய்து இறுதியில் ஆன்மாவை விடுதலை செய்யும் சக்தி உடையவர். சனி, ராகு, கேது திசை தோஷங்கள் விலக, பயம் நீங்கி செல்வ வளம் பெருக பைரவர் வழிபாடு சிறப்பாகும். அஷ்ட பைரவர் வழிபாடு பெரும்பாலும் காசி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சிதம்பரம், கும்பகோணம் போன்ற சிவஸ்தலங்களில் மிகுந்து காணப்படுகிறது. குறிப்பாக காசிகால பைரவர் அனைவராலும் அதிகம் வணங்கப்படும் வடிவமாக இருக்கிறார். பைரவரை தேய்பிறை அஷ்டமி மற்றும் திங்கட்கிழமை போன்ற நாட்களில் வழிபடுவது மிகவும் விசேஷமானது. பைரவரை வழிபடும்போது உளுந்து வடை, வெல்லம் கலந்த வடை, தேங்காய், எலுமிச்சை போன்றவற்றை படைப்பது வழக்கம்.